அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற 7G படத்தோட விமர்சனம். 7G அப்படின்னோடனே உங்களுக்கு 7G rainbow colony ஞாபகம் வரணும். செல்வராகவன் இயக்கத்தில் சோனியா அகர்வால். இந்த படத்துலையும் சோனியா அகர்வால் இருக்காங்க. ஆனால் செல்வராகவனோட 7G rainbow காலனிக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த படம் வந்து உண்மையாக சோனியா அகர்வால் இந்த படத்தில் வந்து ஆவியாக வாழ்ந்துருக்கிறாங்க. அடப்பாவி ஆவியா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க. அவங்க வந்து நம்ம மியூசிக் டைரக்டர் சித்தார்த் விபின் அவங்கள தீர்த்து கட்டிடுறாரு. ஏன் தீர்த்து கட்டுறாரு என்னங்கிறது தான் அந்த படத்தோட கதையும் களமும். தீர்த்து கட்டின அவரை சோனியா அகர்வால் திரும்பி பழி வாங்கினாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு ஹாரர் ஃபிலிம் தான். உண்மையாக நம்ம ரீசெண்டாக பார்த்த ஹாரர் படங்களில் இந்த படம் வித்தியாசமாக இருக்குது, கொஞ்சம் விறுவிறுப்பாகவும் இருக்குன்னு சொல்லலாம். இந்த படத்தை வந்து எழுதி இயக்கி தயாரிச்சிருக்கிறது ஹாரூன். உண்மையாக ஹாரூன் வந்து ஒரு புதுமையான ஒரு ஹாரர் படத்தை தான் கொடுத்துருக்கிறாரு. வழக்கமாக ஹாரர் படத்தில் வர எந்த சீனும் இந்த படத்தில் இல்லை, கொஞ்சம் புதுமையாக இருக்குது. என்ன பொம்மை ஒன்று நகரம், அங்கங்கே அந்த பேய் ஆட்டி வைக்கும் அந்த பொம்மையை. ஆனால் அது கூட புதுவிதமான பொம்மையாக இருக்குது. அதுதான் அந்த படத்தில் வந்து நம்ம பாராட்டணும். இந்த படத்தில் சோனியா அகர்வாலோட ஸ்மிருதி வெங்கட், சித்தார்த் விபின், சினேகா குப்தா, சுப்பிரமணியம் சிவா, திருடா திருடி இயக்குனர் சுப்பிரமணியம் சிவா, கல்கி ராஜா, இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஹீரோ ஒரு புதுமுகமும் நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்துக்கு சுமிருதி வெங்கட்டோட கணவர் தான் இந்த புதுமுக நாயகர். அவரை வந்து ஒன் சைடாக லவ் பண்ணுறாங்க சினேகா குப்தா. எல்லாரும் ஒரே ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. மனைவியினுடைய ஆசைக்காக ஒரு சொந்தமாக ஒரு ஃப்ளாட் வாங்குறாரு இந்த புதுமுக நாயகர். அடுத்த நாளே அவர் பெங்களூர் போக வேண்டியிருக்குது அஃபிஷியலாக சில வேலைகளுக்காக. ஒரு 2 வாரம் போயிட்டு வந்துடுறேன்ட்டு கிளம்புறாரு. அவர் அந்த பக்கம் போனோடனே இந்த பக்கம் வீட்டில் இருக்க சுமிருதி வெங்கட்டையும் அவருடைய மகனையும் படாத பாடுபடுத்துது ஒரு பேய். அந்த பேயை உருவாக்கி அனுப்பி விட்டவர் தான் அந்த சினேகா குப்தான்னு நம்மளை நம்ப வைக்கிறாங்க. நாமளும் நம்புகிறோம். ஏன்னா தனக்கு கிடைக்காத அந்த நாயகர் சுமிருதி வெங்கட்டோட இன்பமாக இருந்துடக்கூடாது, சுமிருதி வெங்கட்டு தெரிச்சு ஓடி இன்னும் தான் பிள்ளையோட அப்படின்னு நினைக்கிறாங்க அந்த பெண்மணி. ஆனால் சினேகா குப்தா இவங்க வீடு குடி போகிற அன்னைக்கே வீட்டுக்கு வந்துட்டு ஒரு கவர்ச்சிகரமான டான்ஸ் எல்லாம் போட்டு நம்மளை ச்சே இந்த பெண்மணி பிரமாதமாக இருக்காங்களே அப்படின்னு ஏங்க விடுறாங்க. சுமிருதி வெங்கட்டும் கொஞ்சம் ஹோம்லியாக தெரிஞ்சாலும் ஹோம்லி குலுக்கந்தாவும் நம்மளை ஒரு பக்கம் கவர்றாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே அந்த வீட்டில் இருக்கிற பேயாக வர்ற சோனியா அகர்வால் நம்மளை ஒரு பக்கம் மிரட்டுறாரு, ஒரு பக்கம் பயமுறுத்துறாரு, ஒரு பக்கம் கிளாமரான பேயாவும் இருக்கிறாங்களே அப்படின்னு யோசிக்க வைக்கிறாரு. இப்போது இந்த சினேகா குப்தாவால் தான் நம்ம சோனியா அகர்வாலுங்க பேயா உலாவுறாங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தா அதுதான் இல்லை. அந்த வீட்டோட உண்மையான ஓனர் சோனியா அகர்வால் தான். அவர்கிட்டேருந்து அந்த சொத்தை அபகரிக்கிறாரு நம்ம மியூசிக் டைரக்டர். இந்த படத்துக்கும் அவர் தான் மியூசிக் டைரக்டர் சித்தார்த் விபின். அவர் சொந்த சகோதரியை கொன்னுட்டு அந்த சொத்தை அடைய நினைச்சதுனால வந்த வேணா தான் அந்த வீட்டில் அந்த பேய் உழவுது. கடைசியில் சோனியா அகர்வால் இந்த ஸ்மிருதி வெங்கட்டை அவரையும் அவர் பிள்ளையையும் தீர்த்து கட்டினாரா, இல்லை தப்பு பண்ணாத அவங்கள விட்டுட்டு தப்பு பண்ண சித்தார்த்த விபினை போட்டு தள்ளினாரா அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சினேகா குப்தா செஞ்சு வச்ச அந்த மாவு பொம்மை அதோட எஃபெக்ட் என்ன, அதோட பேய் எங்கே, அது என்ன பண்ணுது அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம். இப்படி நாலா பக்கத்துலேருந்தும் இது யார் பேய், எதுக்காக வருது இந்த பேய்ங்கிறதுக்கு ஒரு வித்தியாசமான கதையை உருவாக்குனதில் ஹாரூன் உண்மையாகவே மெய்சிலிருக்க வைக்கிறாரு. ஹாரர் பிரியர்களுக்கு நிச்சயமாக அது ஒரு தீனியாக இருக்கும் இந்த 7G படம். படத்தில் இந்த நான் சொன்ன இந்த சோனியா அகர்வால், ஸ்மிருதி வெங்கட், சினேகா குப்தா இவங்க இல்லாமல் கல்கி ராஜா, சுப்பிரமணிய சிவா, பக்கத்து வீட்டுக்காரரா ஒரு மத்தியதர வயதை சேர்ந்த அவர் மனைவியோட குடியிருக்கிறாரு. இந்த வீட்டில் ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, அதனால தான் அந்த பேய் அங்கே இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஒரு முறை அவரது மனைவி ஸ்மிருதி வெங்கட்டுக்கு சொல்ல முயன்ற போதும், இல்லை இல்லை நமக்கு எதுக்கு ரொம்ப பேசாமல் இருமா அப்படின்ற ஒரு சராசரி கணவனாக பக்கத்து ஃப்ளாட் வாசியாக அசத்தலாக நடிச்சிருக்கிறாரு சுப்பிரமணிய சிவா. அதே மாதிரி அவருக்கு மனைவியாக அந்த அம்மனையும் உண்மையாக பிரமாதமாக இருக்காங்க. ஆனால் சிவா சதா சர்வகாலமும் வீட்டுக்குள்ளாரே இருக்கிறது, ஒரு வெளியே போக மாட்டாரா, வேலைக்கு போக மாட்டாரா அப்படிங்கிற எண்ணத்தையும் நமக்கு தோன்றுது. அதையும் சொல்லி தான் ஆகணும். ஆனாலும் கதைக்கு தேவைங்கிறனால அவர் அங்கேயே வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி வாட்ச்மேன், அதே மாதிரி இந்த ஸ்க்ரூ போடுற இடத்துல நேம் போர்டு அவங்க போர்டை கழட்டிட்டு இவங்க போர்டை போடுறப்பெல்லாம் இந்த ரத்தம் வர்றது, இதெல்லாம் கூட புதுமையாக யோசிச்சிருக்கிறாரு இயக்குனர் ஹாரூன். இந்த மாதிரி ரத்தம் வர்ற சீன்ஸ் பார்த்துருந்தாலும் இந்த நேம் போர்டு கிட்ட ரத்தம் வர்றது புதுசாக இருக்குது, அதை சொல்ல வந்தேன். இப்படி படத்தில் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய நிறைகள் இருக்குது. சில குறைகளும் சில லாஜிக் மிஸ்டேக்களும் இல்லாமல் இல்லை. ஆனால் பெரிய பெரிய இயக்குநர்கள் சுந்தர்சி, லாரன்ஸ் மாதிரி பெரிய இயக்குநர்கள், ராகவா லாரன்ஸ் மாதிரி இயக்குநர்கள் பண்ணுறப்பயே இந்த மாதிரி பேய் படங்கள் மேஜிக்காக இருக்குமே தவிர லாஜிக்காக இருக்காது. ஆனால் இந்த படத்தில் லாஜிக்கும் நிறையவே இருக்குது, மேஜிக்கும் இருக்குது. அதுவும் இந்த பேய்க்கு அவங்க கொடுத்துருக்க உருவகம்லாம் தமிழ் சினிமாவுக்கு புதுசாக இருக்குது. இப்படி படத்தில் 7G உங்களை வந்து 7 வண்ண வானவில் மாதிரி ஏதோ ஒரு வண்ணமாவது உங்களை கவரும் இல்லையா, 7 வண்ண வானவில் அதே மாதிரி ஏதோ ஒரு வகையில் உங்களை கவரும். நிச்சயமாக இதில் வந்து soniaagarwal பேயா பிரமாதமாக வாழ்ந்திருக்கிறாங்க. smruthivenkat ஒரு அடக்க ஒடுக்கமான அழகான குடும்பத்து மனைவியாக அசத்தி இருக்கிறாங்க. சித்தார்த் விபின் ஒரு வில்லனாக விஸ்வரூபம் எடுத்திருக்கிறாரு மியூசிக் டைரக்டர். இந்த படத்துலையும் அவரோட மெலோடி சாங்கும் இருக்குது, பேய் சாங்கும் இருக்குது. படத்தில் அவரோட சாங்கும் வேல்யூபிள், அவருடைய நடிப்பும் வேல்யூபிள். அதே மாதிரி சினேகா குப்தா உண்மையாக கிளாமர் குயினாக அந்த படத்தில் கலக்கி இருக்கிறாங்க. சுப்பிரமணிய சிவா, கல்கி ராஜாவை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ரெண்டு பேருமே தேவையான அளவு ஒரு வாட்ச்மேனாக வர்றார் கல்கி ராஜா, அவரும் அசத்தி இருக்கிறாரு. இந்த படத்தை ட்ரீம் ஹவுஸ் தயாரிச்சிருக்குது. ட்ரீம் ஹவுஸ் பேனர் பேர், ஆனால் பேய் ஹவுஸாக ஒரு ஹவுஸை காமிச்சிருக்கிறாங்க. என்ன ஒரு குறைன்னா, இந்த படத்தில் ஒரு கேஸ் சிலிண்டர் வெடிக்குது. ஆனால் அதுக்கப்புறமா அந்த ஃப்ளாட்டும் நிலகுலையில், அந்த வீடும் நிலகுலையில், அந்த வீடை மாடிஃபிகேஷன் பண்ணி இவங்க கையில் திணிக்கிறாரு சித்தார்த் விபின். இது மட்டும் லாஜிக்காக அடிக்குது. அது மட்டும்தான் அந்த படத்தில் லாஜிக்காக அடிக்கிற விஷயம். அந்த படத்தை ஹாருனே தயாரித்து இயக்கியிருக்கிறாரு, எழுதியிருக்கிறாரு. அதெல்லாம் சிறப்பாக இருக்குது. கண்ணா அவர் தான் அந்த படத்துக்கு ஒளிப்பதிவு, சிஜி அதெல்லாம் சிறப்பாக இருக்குது. Editor Biju V Don Bosco, Don பாஸ்கோவோட படத்தொகுப்பு தான் நம்மளை வந்து படத்தில் வந்து சோறுடைய செய்யாமல் வச்சுருக்குன்னு சொல்லலாம். நிச்சயமாக சிறப்பாக இருக்குது. சித்தார்த் விபினோட மியூசிக்கும் சரி, நடிப்பும் சிறப்பாக இருக்குது. மொத்தத்தில் இந்த 7G rainbow colony அளவுக்கு இல்லைனாலும் நிச்சயமாக ஓரளவுக்கு ஹாரர் ரசிகர்களை ஈர்க்கும் அப்படின்றத சொல்லி இந்த படத்தில் அது மாதிரி ஒரு போலீஸ் கேரக்டர் வரும். இந்த படத்தோட இணை தயாரிப்பாளர் KSK Selva PRO இருந்து இன்றைக்கி ப்ரொடியூசராகவும் ஆயிட்டார். உண்மையாக சிறப்பாக பண்ணியிருக்காரு. ஆனால் குடிச்சிட்டு வண்டியை ஓட்டாத, காரை ஓட்டாத அப்படின்னு ஒரு அட்வைஸு. நம்ம கமல் அவர்கள் வந்து சமீபமாக கள்ளக்குறிச்சி கலாச்சாரத்துக்கு போயிட்டு குடிங்க, குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது, அளவாக குடிங்கன்னு வேணா சொல்லலான்னு சொன்னார். எதை கள்ளச்சாராயத்தை அளவாக குடிங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க தோணுச்சு இல்லையா? அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து செல்வா வந்து குடிச்சிட்டு காரை குடிச்சிட்டு ஆனால் காரை ஓட்டாதீங்க அப்படிம்பாரு. அந்த அட்வைஸை அவரும் நாமளும் பின்பற்றுவோம்னு சொல்லி 7G படத்துக்கு ஒரு ஜே போடலாம், ஓ போடலாம்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.